சீனு வந்தா கேட்கலாம் பார்த்தா மூணு நாள் லீவு, இன்னைக்கும் ஆளை காணோம். ஃபோன் பண்ணி கேட்போம் என்னாச்சு இடம்பா. ஹலோ சீனு, என்னப்பா மூணு நாள் லீவ் போட்டா இன்னைக்காவது வரும் பார்த்தா ஆளை காணோம். ஐயோ அப்படியா, என்னாச்சு? ஆ சரிப்பா சரிப்பா, நீ பாத்தீனே வா பாத்தீனே வா. ஆ ஆ ஐயோ
எப்பா
என்ன இது மூணு நாளா வேலைக்கு போல? யோ, யார் யா போன்ல?
ஆபீஸ்ல இருந்து மேனேஜர் பேசினாருமா.
மேனேஜர் பேசினாரா? சரி, மூணு நாள் வேலைக்கு போல, நீ வேலைக்கு போலாம், எதுக்கு வேலைக்கு போகாம நிக்கிற?
இல்லம்மா சார் வெளியே டூர் போயிடாருமா.
ஓ, அதனாலதான் போலியா? சரி சரி, சும்மா எல்லாம் கிடக்காத, மார்க்கெட் போய் காய்கறினா வாங்கினு வா.
மேனேஜர் சமாளிச்சு இவ்வளவு சமாளிக்க முடியல, வெயில போ பண்றாளே.
நம்ப வேண்டியதுதான். சீனு வேற அவ்வளோ கஷ்டப்பட்ட போல. போய் வீட்டில் போய் பார்த்துட்டு செலவுக்கு ஏதோ பணம் கொடுத்துட்டு போடுவோம்.
இவ தொல்லை வேற தாங்க முடியல. தூங்க போய் கள்ள தூக்கி போட்ட வேண்டியதான் மண்டியில. என்ன சார் வராரு?
கால் டாக்ஸி புக் பண்ணி புக் பண்ணி கேன்சல் பண்றானுங்க, வரமான்றானுங்க. நடந்தே சீனு வீட்டு வரைக்கும் வந்துட்டேனே.
இவரு எங்க இந்த பக்கம்? ஐயோ உர்ராசின் ஓட்டத்தை.
யோ, இப்பதானே கடைக்கு போனேன், அதுக்குள்ள ஓடியான்ட்ட.
இல்லம்மா ஒரு வெறி பூச்சி தொத்து வச்சு அதான் ஓடியான்ட்டேன்.
வெறி பிடிச்ச நாயா? என்னயா சொல்ற?
ஆமாமா போன் அடிக்குது. சாரு ஹலோ,
என்ன நான் தான்ப்பா உன் வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன்.
வாசல்லையா?
யோ, யார் யா போன்ல?
மேனேஜர் ஊர்ல இருந்து வந்துட்டாரு, வாசல்ல தான் நிக்கிறாரா?
சரி, உள்ள கூப்பிடு.
ஐயோ என்ன பண்றது? சரி நான் சொல்றேன், நீ வெளியே வராத, உள்ள போய் ஒளிஞ்சிக்கோ.
என்னது, நான் ஒளிஞ்சுக்கணுமா?
ஏய் உள்ள போய் ஒளிஞ்சி போயிட்டு.
யோ, இதான் சொல்லியா?
சார் வாங்க சார், வாங்க சார், உள்ள வாங்க சார்.
என்ன சீனு இப்படி ஆயிடுச்சு, கேட்கவே கஷ்டமாயிடுச்சு சீனு.
நல்லா உள்ள போய் பேசலாம் வாங்க சார். வாங்க சார், உள்ள வாங்க சார், உட்காருங்க சார். சாப்பிட்றீங்களா சார்?
பா, நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா. உன் ஒய்ஃப் எங்க இருக்காங்க பார்க்கலாமா?
பார்க்கலாமாவா? ஐயோ உள்ளதான் சார் இருக்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார். ஏ கஜா,
என்னயா என்னயா திரு திருன்னு முழிக்கிற? இப்ப எதையும் உள்ள வச்சு பூட்டின?
ஏ கஜா, நான் சொல்ற மாதிரி செஞ்சு வச்சுக்கேன், ஒரே வருஷம் ஹீரோயின் ஆயிடலாம்.
என்னயா சொல்ற? ஒரே வருஷத்துல ஹீரோயினா?
ஆமா கஜா, என் மேனேஜர் வந்து பெரிய படம் எடுக்க போறாரு. அவருக்கு வந்து பக்கவாதம் வந்து பொண்ணு வேணுமா, இப்படியே இருக்கணுமா?
பக்கவாதம் வந்த பொண்ணா? அதுக்கு நான் என்னய்யா பண்ணோம்?
ஒன்னும் பிரச்சனை இல்ல, வாய் மட்டும் இப்படி கோணையா வச்சுன்னு கை வச்சுனா போதும், உடனே செலெக்ஷன் பண்ணுவாரு.
உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
எப்படியா வாய் இப்படி கோணையா வச்சுக்கின்னு இப்படி கை வச்சுன்னா ஓகே பண்றவரா?
ஆமா கஜா, இப்படியே இரு, நீ வாய் கோணையா அவர் போற இப்படியே இருந்தா போதும், ஒரே வருஷம் ஹீரோயின் நான் பெரிய பணக்காரன் ஆயிடலாம். நம்ம நாளைக்கு கார்ல போவோம், வீடெல்லாம் கட்டுவோம்.
ஒரே வருஷத்துல பணக்கார ஆயிடுவோமா? எப்படியா? ஏ இப்படி இருக்கணுமா இல்ல இப்படி இருக்கணுமா?
உனக்கு எது கம்ஃபர்டபுளா அப்படியே இரு, நான் நேரா போய் சார் கிட்ட சொல்றேன். ஏய் கரண்டி போட்டு கீழே உட்காரு.
Okay okay.